நமஸ்காரம். இன்னியோட proverb, when you see something beautiful in someone, tell them. It may take a second to say, but for them it could last a lifetime. பியூட்டிஃபுல்ங்க. இதுதாங்க கடவுளும் ரொம்ப எதிர்பார்க்கிறார். கடவுளும் எப்போதுமே அதுதாங்க எதிர்பார்க்கிறார். எல்லார்கிட்டையும் ஒரு பொக்கிஷத்தை கொடுத்து விட்டுருக்கார் கடவுள். அதை நமக்கு ஆறறிவு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எய்தாப்பில் இருக்கிறவா எப்படி இருக்கா. இன்னும் everybody is God's creation. எல்லாரும் காட்ஸ் கிரியேஷன். அப்போது கண்டிப்பாக இன்னும் இப்போ நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். நிறைய டான்ஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், மியூசிக் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், என்ன ப்ரோக்ராம் பார்த்தாலும் ஒரு ஒரு கண்டஸ்டன்ட் பார்த்தேன்னா they want to prove. ஒவ்வொருத்தரும் நான் வசதி நான் வசதின்னு ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேரும் நான் வசதி நான் வசதி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு காமிப்பா. அதுக்கு ஒரு ஒரு குவாலிட்டி வச்சுருப்பா. ஒருத்தர் வந்து நல்ல வேறு வேறு ஸ்டைல் டான்ஸு அப்படின்னா ஒரு புது யூனிக் கஷ்டமான ஸ்டெப்பெல்லாம் எடுத்து அடித்து ஆடி ரொம்ப அழகாக they want to prove themself. எப்படியாவது நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழிகளெல்லாம் வந்து கடைப்பிடிப்பாள். அதே மாதிரி அப்போது அந்த மாதிரி கடைப்பிடிக்கும்போது நீங்கள் அந்த அவளோட கஷ்டத்தை நீங்கள் வந்து ஒரு வார்த்தையில் அப்ரிஷியேஷன் என்ன ஆகும் தெரியுமா? அந்த கஷ்டம்லாம் மறந்து போயிடும். அவளுக்கு அப்படியே அப்படியே பஞ்சு போல அப்படியே நம்ம ஒன்றுமே கஷ்டப்படலையேங்கிற மாதிரி ஆகிடும். எல்லார்கிட்டையும் இருக்குங்க. இது ப்ரோக்ராம்கோசரம் அவள் வந்து ப்ரூவ் பண்ணுறா. நிஜமான வாழ்க்கையில் தினம் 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 ஒவ்வொருத்தரும் நம்ம ப்ரூவ் பண்ணணும் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம எப்படியாவது இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒன்று சாதனை பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தூங்கி எழுந்த உடனே நினைக்காத நாளே கிடையாது. குட்டி ஒரு பாயிண்டாலும் நம்ம ப்ரூவ் பண்ணணும், நேத்தியோட இன்னைக்கு நான் இம்ப்ரூவ்மெண்ட்டு அப்படிங்கிற ப்ரூவ் பண்ணணும்னு தான் நம்ம காமிக்கிறோம். பட் அதை யாராவது ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதில் அடையக்கூடிய சந்தோஷம், அதில் அடையக்கூடிய ஆனந்தம், சந்தோஷத்தை விட ஆனந்தம் அப்படிங்கிறது வந்து உள்ளத்துலேருந்து வருங்க. There's a lot of difference. சந்தோஷம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது வாய் விட்டு சிரிக்கிறோம். ஆனந்தம் அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து தண்ணி கூட கண்ணேன்னு தண்ணி வரும், ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அது உள்ளேந்து வருது அந்த ஆனந்தம். ஒரு பாட்டு கேட்கும் போதாவது இருக்கட்டும், ஒருத்தர்கிட்டேருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அவள் பேசும்போதே பார்த்தோன்னா அவள் அழுவா. ஸோ இதில் இந்த அழறதுங்கிறது வந்து there is a lot of categories. கஷ்டத்தில் அழலாம். சில பேர் வந்து முதல கண்ணீர் அப்படிம்பா. முதல கண்ணீர் அப்படின்னா நடிப்பு. சில பேர் நிஜமாவே they deserve, நிஜமாவே அவள் வந்து அப்படியே தன்னை அவளை உள் வாங்கின்னு அந்த ஆனந்தத்தில் அவள் பேசுகிறாள்.
There is a lot of டிஃப்ரென்ஸுங்க. அதில் இந்த டிஃப்ரென்ஸ் நீங்கள் எப்படி நீங்கள் உணரலாம் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த கண்லேருந்து தண்ணி வருது பார்த்தீங்களா? இப்போது நார்மலாகவே நீங்கள் அழும்போதும் கண்ணில் தண்ணி வரும், ஆனந்தத்துலேயும் கண்லேருந்து தண்ணி வரும். ஆனால் ஆனந்தத்தில் கண்ணீர் வரும்போது இனிப்பாக இருக்குங்க. அதே தண்ணி கண்ணில் இருக்கக்கூடிய தண்ணி ஆனந்தத்தில் வரும்போது பார்த்தேன்னா அது அப்படியே இனிப்பாக இருக்கும். அதே நீங்கள் நார்மலாக அழுதேன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பாதிச்சது அழுதேன்னா அது உப்பாக இருக்குங்க. ஸோ இந்த கண்ணில் இருக்கிற தண்ணி கூட அதுக்கு வித்தியாசம் தெரியுது. எது இனிப்பாக இருக்கணும், எது திதிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரியறது. ஸோ எல்லாமே காட்ஸ் கிரியேஷனுங்க. ஸோ ஒவ்வொன்றத்தையும் நம்ம ரசிக்கணும். அதுதான் இந்த ப்ராவர்போட அர்த்தம். இப்போ இது வந்து நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய தண்ணி தான். அதுக்கு என்ன நம்ம ஆனந்தத்தில் இருக்கோம்னு எப்படி தெரியும், அழறோம்னு எப்படி தெரியும்? பட் அது அதே கண்ணில் இருக்கக்கூடிய தண்ணி நம்ம என்ன உப்பாக சேர்த்துக்கிறோம், இல்லைன்னா சக்கரை போட்டுக்கிறோமா? இல்லையே. ஸோ எதுக்கு நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, it's all God's creation. Everything you have to appreciate, admire. எல்லாமே ஏல இருக்கக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அட்மயர். அப்படியே நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் ரசிக்க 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 உங்களை 4 பேர் ரசிப்பாங்க. இந்த ரசிக்கிற பழக்கம் அந்த இது வந்து நீங்கள் தான் ஆரம்பிக்கணும். உங்ககிட்டேருந்து நீங்கள் தான் ஆரம்பிக்கணும். ஸோ நான் முதல்ல என்ன சொல்லியிருக்கேன், கண்ணாடியை பார்த்துட்டு நீங்களே உங்களை ரசிங்கோ, hi I love you dear அப்படின்னு நீங்களே அந்த காத்தால தூங்கி எழுந்த உடனே பல் தேய்ச்ச உடனே கண்ணாடியை பார்த்துட்டு நீங்களே உங்களை சொல்லிக்கோங்க. ஸோ அந்த ஹோல் டே அழகாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி நீங்கள் எய்த்தாப்பில் யாரை அந்த டே ஒன் டேல you will come across lot of people, lot தெரிஞ்சவா தெரியாதவா எவ்வளோ பேரை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ரசிங்க. அந்த ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை அப்படியே சொல்லுங்க. அப்போ சொல்லும்போது அவளுக்கு எவ்வளோ தெரியுமா ஒரு சந்தோஷம். நீங்கள் அவள்கிட்ட சொல்லலாமா கூடாதா, அவள் என்ன தப்பாக எடுத்துப்பாளா, அதெல்லாம் கிடையாது. ஒரு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா, சூப்பராக இருக்குப்பா உன் ட்ரெஸ்ஸு. இதே நீங்கள் கடவுள்கிட்டையும் நீங்கள் சொல்லி பாருங்கோ, கடவுள் எப்படி தெரியுமா கொடுப்பாரு உங்களுக்கு. எல்லாருமே அப்படிதாங்க. இதுதான் நான் எப்போதுமே நீங்கள் கடவுள் இந்த எய்தாப்பில் இருக்கவா காட்ஸ் கிரியேஷன் காட்ஸ் கிரியேஷன் ஏன் சொல்கிறேன், நீங்கள் கடவுள்கிட்ட ஒரு கோவிலில் போய், அது முருகராக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், ஆஞ்சநேயராக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அதாவது ஆண்பால் பெண்பால், ஆண் தெய்வமானாலும் சரி பெண் தெய்வமானாலும் சரி, அந்த அலங்காரத்தை ரசிங்கோ. ஐயோ இந்த அழகா இந்த பூ போட்டிருக்கா பார்த்தியா, தாமரை எல்லாம் என்ன அழகா போட்டிருக்கா, மல்லிப்பூலாம் என்ன அழகா தொடுத்துருக்கா, உன் கழுத்துல போட்ட உடனே அவ்வளோ நல்லா இருக்கு, நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக மனமா இருக்க அப்படின்னு நீங்கள் ஆனந்தத்தில் நீங்கள் சொல்லி பாருங்கோ. அந்த நாள் கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அந்த கண்டிப்பாக ஒரு வருங்க. அது புஷ்பமாக இருக்கட்டும், இல்லைன்னா வஸ்திரமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து சேருங்க. இதை வேணால் மேக் my point, நீங்கள் வந்து அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரசிக்கணுங்க. அண்ட் கடவுள்னா என்ன தெரியுமா, எப்படி கேட்டேன்னா அல்ப சந்தோஷிகள். அல்ப சந்தோஷிகள். ரொம்ப அழகாக இருக்குப்பா, ஐயோ இந்த புடவை காம்பினேஷன் எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா உனக்கு அப்படின்னு நீங்கள் கலோக்கியலாக பேசுகிற மாதிரி பேசி அப்படி ஒரு சிரி சிரிங்கோ, கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, உங்களுக்கு வருங்க. மேபி அதே காம்பினேஷன்லாம் வரும்னு சொல்ல மாட்டேன், ஆனால் உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கொடுப்பார். அது ரொம்ப உண்மைங்க. ஸோ இப்போ நம்ம கடவுள்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தரையும் நீங்கள் அந்த மாதிரி ரசிங்கோ. அவகிட்ட பாட்டு திறமை இருக்கலாம், சமையல் திறமை இருக்கலாம், பேச்சு திறமை இருக்கலாம், இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் கூட, இல்லை இந்த மாதிரி ஷாப்பிங்லாம் போயிட்டு இந்த கடையில் இந்த சாமான் நல்லா இருக்குது, அந்த கடையில் அந்த சாமான் இருக்குது, அதுவும் it's an art. சரி, லெட்டரை எழுதுறா, லெட்டர் எழுதும் போது கூட என்ன அழகாக லெட்டர் எழுதியிருக்கா. ஒரு ஒரு லெட்டருக்கும் that's a difference. Leave letter எழுதினா என்ன மாதிரி எழுதணும், ஒரு அப்ளிகேஷன், ஒரு புக்கு வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா அது என்ன லெட்டர், இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஒரு அட்மிஷன் வேணும்னா அட்மிஷன் எப்படி எழுதணும். ஸோ எல்லாத்துக்குமே இந்த லெட்டர் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த letter art, letter writing is an art. நிறைய பேர் போயட் சேருவா, பொயட்ரி தமிழ்லையாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும் எழுதுவா, ரசிங்கோ. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வேளை டக்குன்னு அதை புரியல அப்படின்னே வச்சுப்போம், அவ கிட்ட கேட்டு இது என்ன கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு அவளை உட்காந்து சொல்ல சொல்லுங்க. அப்போ சொல்லும்போது உங்களுக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரியும், அதை நீங்கள் ரசிங்கோ. எனக்கு முதல்ல எனக்கு டக்குன்னு படித்த உடனே புரியலை, பட் நீ எனக்கு சொன்னக்கப்புறம் ரொம்ப புரியறது, இது கூட இருக்கலாமோ அப்போ உங்களுக்கு ஒன்று தோணும். அந்த விஷயம் பார்த்தேன்னா அந்த புரிஞ்ச உடனே நீங்கள் ஒன்றும் சொல்லுவேன், ஓ அப்போ என்ன ஆகுது, அந்த ஒரு பராமரிப்பு வந்து அவளுக்கு வந்து ஒரு சந்தோஷம். ஃபஸ்ட்டு நம்மளோட எழுத்துக்களை வந்து மதிச்சா, அதுக்கப்புறம் நம்மளோட கருத்தை வந்து நம்மளை வந்து ஆமோதிச்சா, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு எவ்வளோ அப்படியே நீங்கள் ரொம்ப தெரியாதவாளாக கூட இருக்கலாம், நீங்கள் யாரோவா இருக்கலாம், ஆனால் அந்த ஒரு பாயிண்ட் அப்ரிசியேஷன் இருக்குது பார்த்தேடா, அவகிட்ட இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷத்தை எடுத்து காமிச்சல் பார்த்தேடா, அது அவளுக்கு லாஸ்ட், அவ அது வரைக்கும் அவள் மறக்க மாட்டாங்க. எல்லாருமே அதுக்கு தாங்க ஏங்குறோம். எல்லாருமே இப்போ நீங்கள் திருசதி பார்த்தேன்னா ஹா ஹா who who அப்படின்னு வரும், அந்த திருசதியில் ஒரு இது வரும். ஸோ அம்பாளுக்கே வந்து முகஸ்துதி தேவைப்படுறது.
முகஸ்துதி, ஐயோ நீ அழகாக இருக்க, உனக்கு இந்த மூக்குத்தி சூப்பராக இருக்குது, உனக்கு இந்த காது டோலக்கு ரொம்ப அழகாக இருக்குது, இந்த காம்பினேஷன், அப்புறம் அந்த பூ வந்து அந்த மல்லி தாமரை அப்புறம் வந்து ஜெவந்தி இப்படி அழகாக மாற்றி மாற்றி போட்டிருக்க பற்றி அந்த காம்பினேஷன் கூட ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம சொல்ல சொல்ல அவள் அப்படி பூரிச்சு போவாங்க. எல்லாருக்கும் அதாங்க வேணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வார இன்னிலேருந்து நீங்கள் யாரையாவது if you find beautiful in them, தயவு செய்து ஓப்பன்னா நீங்கள் சொல்ல சொல்ல உங்களை 4 பேர் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இது ரொம்ப உண்மைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா law of nature, as much as you give as much you get back. இதுதாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.